வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒன்றாம் நம்பர் வரும், அதே மாதிரி ஏழாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பர் வரும், ஜீரோ வரும். இதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். சரிங்களா? அது இல்லை அப்படின்னா தாண்டி ஒன் ஒன்று மூணாம் நம்பர் வரும். சரிங்களா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா நம்ம கிடச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோம், ஏழு ஒன்பது மூணு ஜீரோ இதான் கொடுத்துருக்கோமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வந்துச்சுன்னா ரிசல்ட் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இதான் நமக்கு வந்துச்சு. இதில் வந்துச்சுன்னா ஒன்பதாம் நம்பர் மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. இதில் ஒன்றாம் நம்பர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒன்றாம் நம்பர் வர வாய்ப்புகள் இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கன்னா அதே மாதிரி வந்துச்சு. இப்போ ரெண்டாவது பாருங்கள், நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு அன்சோல்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுங்கிற அன்சோல்டு போய் செகண்ட் வந்து நமக்கு என்ன வந்துச்சு, தொள்ளாயிரத்தி என்ன வந்துச்சு, தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்னு வந்துச்சு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன கொடுத்தோம், தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு வந்திருக்கு. இதில் அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தால் அதில் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம எதிர்பார்த்தபடியே ரெண்டு நம்பர் நமக்கு இங்கே செம்மையாக கிடச்சிது. நம்ம என்ன வந்தால் ஒன்பது ஏழுங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும்னா ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். அதே மாதிரி ஜீரோ வந்தாலும் ஒன்பதாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வந்தாலும் ஒன்பதாம் நம்பர் வரும். இந்த மெத்தட் தான் நமக்கு இன்னைக்கு கை கொடுத்துருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள், எங்கெங்கெல்லாம் ஜீரோ வருதோ அப்போல்லாம் ஒன்பதாம் நம்பர் வரும், எப்போ எப்போல்லாம் ஒன்றாம் நம்பர் வருதோ அப்போல்லாம் ஒன்பதாம் நம்பர் வரும், எப்போல்லாம் வந்து ரெண்டு அல்லது ஏழு வருதோ அப்போ ஒன்பதாம் நம்பர் வரும். இது நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இந்த நம்பர் இந்த நம்பர்கள்லாம் உங்கள் கணக்கில் எப்பயாச்சும் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் அந்த நம்பர் நீங்கள் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறது. பட் சம்டைம் வராமல் போய் அது வேறு பிரச்சனை. ஆனால் எண்பது சதவீதம் நமக்கு அது வரும், மாறாது. சரிங்களா? மாறாத மார்கழிம்பாங்களா, அது மாதிரி மாறாது, அப்படியே தான் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஒரு நமக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது சதவீதம் தான் இருபது சதவீதம் நமக்கு மிஸ் ஆகுமே தவிர மற்றபடி நமக்கு எண்பது சதவீதம் நமக்கு அது மாதிரி மெத்தடில் தான் வரும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு karunya plus ஐநூற்றி அறுபத்தி அஞ்சாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? செகண்ட் வந்து நமக்கு ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி இருபது, அதுக்கப்புறம் வந்து ஒரு அன்சோல்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தொள்ளாயிரத்தி இருபது. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஐநூற்றி ஒன்று, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரு ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நமக்கு வந்து பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் வந்து சி போர்டில் இருந்த பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக இருந்துச்சு. இருபத்தி அஞ்சு நாளாக சி போர்டு ஜீரோ இருந்துச்சு. அது இன்றைக்கி நமக்கு ரிலீஸ் ஆகிருந்தது. ஏன்னா இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. ஜீரோ வந்து நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகி வந்துருந்தது. ஒரு நல்ல வின்னிங். அதாவது நம்ம நேற்று ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஜீரோங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்தது, ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குது அதை கனெக்ட் பண்ணி இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருந்துச்சு. ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அது நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. இந்த ரெண்டு நம்பருமே இன்றைக்கி கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருந்துச்சு. சரிங்களா?
அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன எதிர்பார்த்தோம்னா நமக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு நாள் தான் ஆச்சு. நமக்கு தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு வந்து. சரிங்களா? இப்போ நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு என்ன பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினோரு நாளாக, சரி ஒன்று ஒன்று தான் ஏற்கனவே வந்துருச்சு. நமக்கு எத்த எப்போ வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு. சரிங்களா? அப்போ அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒன்றாம் நம்பர் நமக்கு வந்துருச்சு. அப்போ ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, அஞ்சு நாள் தான் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி நாலு நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் ஆச்சு. சரிங்களா? இதான் ஒன்றாம் நம்பரு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு ஆறு, பி போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பதினோரு நாள் பெண்டிங் சி போர்டில் இருக்குது. அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாளைக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி ஒரு நாள் பெண்டிங், இன்னையோட முப்பது, நாளையோட முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒரு நாள் பெண்டிங்கு. நாளைக்கான வாய்ப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பி போர்டு ஏ போர்டில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏ போர்ட்லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஏ போர்டில் தான் எழுது வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர், சி போர்டில் வந்து நமக்கு நாலு நாள் ஆச்சு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு மொத்தமாகவே. மூணாம் நம்பர் நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் வந்து ஆறு. சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பர். இதுக்கு மேலே பெண்டிங் நம்பரே இல்லை. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு நாளாக இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் வந்து ஒரு ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங், பதினஞ்சு இன்னையோட சேர்த்து பதினே பதினாறு நாளாக பெண்டிங்காக இருக்குது. இது வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் ஆறாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி எட்டு நாளாக இருக்குது. இருபத்தி எட்டுனா இன்னையோட இருபத்தி ஒன்பது இல்லையா? இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து அதுவும் பதினஞ்சு பதினாறு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் ஏழாம் நம்பரும். சரிங்களா? அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பரும் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு எட்டு, சி போர்டில் நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பது நம்பர். ஒன்பது நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு பதினாறு நாளாக இருக்குது. சி போர்டில் ஒரு மூணு நாளாக இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? ஒன்பதாம் நம்பரும் வந்து பதினாறு நாளாக பி போர்டில் தான் பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ரொம்ப நாளாக இருந்துச்சு, அது வந்துருச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு அதாவது ஜீரோ, அவ்வளோதான் முடிஞ்சுது. சரிங்களா? ஜீரோவில் அதிகமாக பெண்டிங் இல்லை. இப்போ நமக்கு நாளைக்கு என்னெல்லாங்க வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஒன்பது, தொள்ளாயிரத்தி இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி இருபதுன்னு ஆனாங்க.
மூணுக்கு ஒன்பதுங்கிற நம்பர், ஒன்பதுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒன்பது வந்தால் மூணாம் நம்பர் வந்துடும். சரியா? அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு மூணுன்னு தான் வரணும்னு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா அது ஒரு பெண்டிங் நம்பர். எத்தனை நாள் பெண்டிங்கு? நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஓரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? முப்பத்தி ஒரு நாள் என்ன பெண்டிங்கில் இருக்குது? மூணாம் நம்பர் ஏ போர்டுலேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா பாருங்கள். ஏன்னா நமக்கு இது வரைக்கும் நேற்று இன்றைக்கி வந்து ரெண்டு பெண்டிங் எடுத்திருந்தாங்க. அதாவது ஒன்பது நம்பரும் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஜீரோவும் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சு ஒரு பதின பதினாலு. அப்போ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுக்கிறாங்க அப்படின்னா மூணாம் நம்பர் வச்சு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை பெண்டிங்கே எடுத்து ஆடலைங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க. சரிங்க, ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரான இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் தான் ஆச்சு. ஆனால் கண்டிப்பாக அது வர மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். அது மாதிரி வந்ததுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான சைஸ் இருக்குது. ஆனால் ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இது அன்சோல்டு நம்பரில் நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு போயிடுச்சு. நமக்கு அதில் ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி திரும்ப கொடுத்துட்டாங்க. திரும்ப ரிட்டன் வந்து கொடுத்துட்டாங்க ஒன்பதாம் நம்பரு. ஆனால் இருந்தாலும் இன்னும் எவ்வளோ இருக்குது? ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு நம்பரை கொண்டு வரலாம்னா ஆறாம் நம்பர் திரும்ப பி போர்டில் கொண்டு வரலாம் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் பாய் வாய்ப்பு இருக்குதுன்னா பாருங்கள். எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ஏன்னா அது என்ன ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கு இல்லையா? பெண்டிங்னா மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் ரெண்டு போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. என்னென்னா ஏ போர்டில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு ஆறு நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. என்ன இருக்குது? என்ன நம்பர் பெண்டிங் இருக்குது? ஆறாம் நம்பர். சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று பெண்டிங் நம்பர் வந்தால் ஆறாம் நம்பர் வரணும், இல்லைன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் தான் வரும். நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு நாலு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு வராமல். சி போர்டில் பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இப்போ நான் நினைக்கிறேன்னா ஆறு நாலுங்கிறத நீங்கள் பி போர்டில் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பராவது கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே அதை கனெக்ட் பண்ணி தானே இருக்குங்க பாருங்கள். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு டைம் ஆறாம் நம்பருக்கு எழுதுறாங்க. அப்போ நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. இருந்த எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதா சொல்கிறேன். இருக்கும், கண்டிப்பாக ஒரு வராமல் போக எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே பெருசு, பெரிய நம்பரை பாருங்கள். ஒன்பது நம்பருக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகும், ஜீரோவுக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகும் இல்லையா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாங்கிறது தான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது? அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஜீரோக்கு அஞ்சு வருமா? கண்டிப்பாக வரும். ஐநூற்றி ஒன்றுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. சி போர்டு பேஸு அது மாதிரி இருந்தால் எடுத்துங்க. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சு ஜீரோ ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட். ஏன்னா ஒரு பதினாறு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடணும். இதில் வந்தால் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நமக்கு என்ன தான் வருது ஆல் போர்டுனா ஆல் போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இது வந்து கண் கட்டாயமாக வரணும். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குறோம், வரும் வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா ஆறு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். கண்டிப்பாக இந்த மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவுக்கு. சரி, இந்த ட்ராவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அது மாதிரி இது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி விட்டுறாதீங்க, அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கு? அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி ஒன்று, அதில் ஒரு அஞ்சாம் நம்பர். அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இதில் நம்ம பார்த்தம்போது நமக்கு ஆறு அஞ்சு மூணு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? வாய்ப்புகள் இப்படியே வரக்கணும் வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. அது போக ஏழாம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள்.